எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பார்க்கும்போது தை மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கடக ராசியில், அது போக துலா லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் தொண்ணூற்றி மூணு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. மீன ராசி நேயர்களே, மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த உடைய பிப்ரவரி மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் எண்பத்தி நாலு டிகிரியில மிதுன ராசியில தன்னோட சொந்த நட்சத்திரத்தை வாங்கி உக்காந்துருக்கிறார். தன்னுடைய மகன் வீட்டில் உட்காந்துருக்கிறார். தன் மகன் வீட்டில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தை வாங்கி தன்னம்பிக்கையோடு உட்காந்துருக்கிறாரு. உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான். அற்புதமான வாய்ப்பு. அதே மாதிரி உங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உட்காந்துருக்கிறார். ஜென்ம சனியை உட்காந்துருக்கிறார். ஜென்ம சனியை உட்காந்துருக்கிறார் அப்படின்னா சனி பகவான் இதுக்கு முன்னாடி குருவுடைய நட்சத்திரத்துல இருந்தார். உங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருந்தது, மன அழுத்தம் இருந்தது, ப்ரெஷர், டென்ஷன், குழப்பம் கொஞ்சம் நிறைய இருந்தது. எல்லாம் இருந்தும் இல்லாதது போல. கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா, முடியுமா, சாதிப்போமா, வாழுவோமா, வாழ்ந்து காட்டுவோமா, இல்லை நம்ம வந்து கண்டிப்பா நம்மளால வேலை வர முடியுமா அப்படின்ற குழப்பத்தில் இருந்தீங்க. இந் அந்த குழப்பம் இந்த மாசம் உங்களுக்கு வேண்டாம். உங்க வீட்டுக்கு அதிபதி தன்னோட சொந்த நட்சத்திரத்துல மிதுன ராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு. இதுதான் உங்களுக்கு முதல் பலம். ரெண்டாவது, உங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய சனி பகவான் தான் சொந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதை விட இது உங்களுக்கு நல்ல பலம். இந்த ரெண்டு கிரகமே பாருங்க, தன்னுடைய நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்கிறாங்க. சரிங்களா? உங்க வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவானும் சொந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. உங்க வீட்டுல உட்கார்ந்த சனி பகவானும் தன் சொந்த நட்சத்திரத்திலே வந்துட்டாரு. அப்படி உட்கார்ந்த காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இதுக்கு மேல உங்களுக்கு நல்லதான் பண்ணுவார். ஏன்னா சனி வந்து மற்ற நட்சத்திரத்துல உட்காரும் போது கண்டிப்பா சிரமமா இருக்கும். இப்ப அப்படி இல்லை, அவர் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்ற மாதிரி தன்னோட சொந்த நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்கிறார் இல்லையா? அதனால உங்களுக்கு நிச்சயமா ஓரளவுக்கு அந்த கஷ்டங்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு குரு பகவான் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அதாவது அம்மாவுடைய வீட்டுல இருக்கிறார். அம்மாவை பத்தின கவலை இருந்தா மறந்துடுங்க. ஏன்னா இப்ப குரு வந்து சுகஸ்தானத்துல நல்லா இருக்கிறார். அதனால பார்த்துட்டீங்கன்னா அம்மாவுக்கு தொழில் வேலை செய்துட்டு இருந்தாங்கன்னா வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும்.
அவங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குதுங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, டேப்லெட் போட்டுட்டு இருக்கிறாங்க, மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்றீங்களா, கண்டிப்பாக அவங்களுக்கு ஓரளவுக்கு சில மாற்றங்களை பார்க்கலாம். ஹெல்த் கண்டிஷன் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதனால் அம்மாவுக்கு தொழிலோ ஹெல்த்தோ ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த மாதத்தில் அவங்கள பற்றி கவலை வேண்டாம். அதே மாதிரி நாலாம் இடம் ஒருத்தருக்கு வலுக்கும் போது நிறைய பேருக்கு பாருங்க, இந்த இடம் வாங்குறது, கிரையம் பண்ணுறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, கபோர்டு ஒர்க்கு, பெயிண்டிங் வேலை, இந்த மாதிரி வந்து அசையா சொத்துக்கள் எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம் ஆரோக்கியம் மட்டும் இல்லை, அசையா சொத்துக்களும் நம்ம நல்லது பண்ற இடம் நாலாம் இடம் தான். அதனால இன்னைக்கு மீனராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த பிப்ரவரி மாதத்துல கண்டிப்பா ஏதாவது சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி ஜென்ம சனியை உங்க ராசியில இருந்தாலும் நான் முன்னே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சனி பகவான் தன் சொந்த நட்சத்திரத்துல வந்ததுனால கண்டிப்பா நீங்க எங்க போயிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா, அதாவது வந்து கண்டிப்பா ஒரு சொந்த இடம் சொல்லக்கூடிய, சரிங்களா, சனீஸ்வரன் ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரைக்கால் திருநள்ளாறு போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு திருப்பம் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி சனி பிடிச்ச வாட்டி நீங்க போனீங்களே இல்லைன்னு தெரியல. இப்போ ஒரு சொந்த நட்சத்திரத்துல வந்திருக்கிறாரு இல்லைங்களா, ஒரு தடவை நீங்க கண்டிப்பா போயிட்டு வாங்க, உங்களுக்கு கண்டிப்பா நல்லது பண்ணுவார். சரிங்களா? ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நம்மளை வந்து பார்க்கலையே அப்படின்ற அந்த ஆதங்கம் வேகத்துல கூட நமக்கு சில சோதனைகளை கொடுத்து பார்ப்பார். அப்ப சனி முதல்ல என்ன கொடுப்பாருன்னா மன அழுத்தத்தை கொடுப்பாரு, மன கவலைகள் குழப்பத்தை கொடுப்பாரு. அதுக்கும் போகலையா பணம் செலவுகள் கொடுப்பாரு, அதுக்கும் போகலையா சில பிரச்சனைகள் கொடுப்பார். மானபங்கம், அவமானம், பெண்ணால ஃப்ரெண்ட்ஷிப்பால சுத்தி இருக்கிறவங்களால நமக்கு சில மானபங்கம் அவமானங்கள் கொடுப்பார். அதுக்கும் போகல அப்படின்னா அதுக்கு மேலதான் உயிர் சேதாரங்களை கொடுப்பார். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அந்தந்த ஃபீல்டில் அந்தந்த தருணத்துல போயிட்டு வந்தா தலைக்கு வர்றது தலப்பா கூட போகுன்ற மாதிரி ஒரு நாள் டைம்ல கண்டிப்பா நீங்க திருநள்ளாறு போயிட்டு வாங்க, கண்டிப்பா திருப்பம் நடக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்க ராசிக்கு அதாவது இப்ப பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல மகர ராசியில இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்கள் உட்காந்துருக்கு. இந்த நாலு கிரகங்கள் உட்கார்ந்த காலம் மட்டும் அருமையான காலம். ஆனா இந்த மாதம் முழுவதும் உட்கார்ந்து இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா உங்களோட வளர்ச்சி இந்த மாசம் யாராலும் தடுக்க முடியாது. ஏன்னா பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம் இல்லையா? லாபஸ்தானத்துல செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் நாலு கிரகங்கள் உட்காந்துருக்கு. பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல நாலு கிரகங்கள் உட்காரும் போது எப்படியாப்பட்ட அதிர்ஷ்டம் கிடைக்கின்றது நீங்களே யோசிங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் பாரு திடீர்னு இடம் வாங்குறது, கிரயம் பண்றது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் பணம் கொடுத்தேன் கிடைக்கல, இப்ப வந்திருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி. அதனால என்ன அப்படின்னா பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல நாலு கிரகங்கள் உட்கார்ந்தது அற்புதமான வாய்ப்பு. ஆனா இந்த நாலு கிரகங்கள் அடுத்தடுத்தது பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. பன்னெண்டாம் இடத்துல வரும்போது என்ன ஆகுதுன்னா மூணாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு புதன் வராரு.
ராகுவோட புதன் இணையிறாரு. அஞ்சாம் தேதி சுக்கிரன் வந்து இணையிறாரு. பதிமூணாம் தேதி சூரியன் வந்து இணையிறாரு. இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து இணையிறாரு. இருபத்தி ஆறாம் தேதி கும்பத்துக்கு வந்த மூணாம் தேதி வந்த புதன் பகவான் வக்ரத்துக்கு போறாரு. அப்ப ஐந்து கிரகங்கள் உட்கார்ந்து பன்னெண்டாம் இடத்துல மறையும் பொழுது, ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு, பொதுவாக இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல ஒரு கிரகம் மறையும் போது அந்த கிரகம் வேலை செய்யாது. ஆனா இந்த கிரகம் உங்களுக்கு வேலை செய்யும், நீங்க பயப்பட வேண்டாம். ஏன் வேலை செய்யணும்னு சொல்றேன்னா, பன்னெண்டாம் இடத்துல உக்காந்தாலும் நாலு யோகத்தை கொடுத்துருக்குது. புதன் போய் சூரியனை பார்க்கறதுனால புதன் ஆதித்ய யோகம், புதன் போய் சுக்கிரனை பார்க்கறதுனால அதாவது சுக்கிரன் ஆதித்ய யோகம். அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா சூரியனும் சந்த செவ்வாயும் பார்க்கறதுனால சூரிய மங்கள யோகம். இந்த மாதிரி அந்த யோகமெல்லாம் அந்த இடத்துல ஏற்படுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு பொண்ணும் பொருளும் பேரும் புகழும் இந்த மாசம் உங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா, இன்னைக்கு விவசாயம் நம்பி இருக்கிறவங்களுக்கு விவசாயத்துறை நல்லா இருக்கும். அக்ரியில் இருக்கிறவங்களுக்கு, மேல் பதவியில் இருக்கிறவங்களுக்கு, இன்னைக்கு பொதுவாக சொந்த காலம் நிற்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துட்டோம்னா நிறைய பேருக்கு தொழில் இருந்தும் இல்லாத மாதிரி, நாலு காசு வருமானம் வந்தும் வீட்டில் இல்லாத மாதிரி, வந்தது தெரியுது போறது தெரியல, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போயிருச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமா இருக்குன்னு சொல்றதுல மாற்றம் இல்லை. அதனால நான் சொல்றது என்னன்னா, தன்னம்பிக்கையோட போராடுங்க, நிச்சயமா மீன ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மீன ராசிக்காரங்களுடைய கேள்வி எனக்கு தெரிஞ்சு முதல் கேள்வி எல்லா மனசுல இருக்கிறது ஒண்ணுதான், என்னன்னா எப்ப எனக்கு இந்த பண பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும். ஏன்னா சனி பகவான் தான் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று வருட காலமா உங்களுக்கு வந்துட்டு சனி பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கு இல்லையா? அதனால கொஞ்சம் கடன் இருக்கும், கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும், கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். பொதுவாக நம்மளால சாதிக்க முடியாத நிலைமையில இருந்திருப்பீங்க. இது எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு ஓரளவுக்கு ஈடுகட்டும். ஏன்னா இந்த மாசத்துல வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்ல மாதிரி இந்த கிரகங்கள் எல்லாம் வந்து உக்காந்து புதன் ஆதித்ய யோகம், சுக்கிரன் ஆதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய தருணத்துல கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால முயற்சி பண்ணுங்க, அந்த முயற்சிக்கு உண்டான வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? இதை தாண்டி உங்களுக்கு திருமணத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்வியோ இல்ல குழந்தை பாக்கியம் புத்திர பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகளோ இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அது உங்க சுய ஜாதகத்தை அனுப்பி வைங்க, நான் பார்த்து என்னன்றதை சொல்றேன். ஏன்னா எல்லாத்துக்குமே இப்ப குழந்தை பாக்கியம் பிறந்துரும் நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி கல்யாணம் ஆயிடுன்னு நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? வேலையில எல்லாருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. அதனால ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு தருணத்துல ஒவ்வொரு மாற்றங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு இந்த பிரபஞ்சம்.
அந்த மாதிரி உங்களுக்கு எப்போ கொடுக்க போகுது அப்படின்றத மட்டும் ஒரு தடவை உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதனால என்ன பண்ண, இந்த அசையா சொத்துக்கள் பத்தி கேட்குற மாதிரி இருந்தாலோ, இந்த சொந்த பந்தத்தை பத்தி, ஏன்னா இந்த ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வெள்ளைங்க தான். நீங்க கொடுத்து உதவி பண்ணணுங்களே உங்களுக்கு எதிரியா நிக்கிறாங்க. கட்டு சோத்துக்குள்ள எலி வச்சு கட்டுனா கட்டு சோறு மிச்சமாகாதுன்ற மாதிரி நீங்க யாரெல்லாம் தூக்கி விட்டீங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமை தான். ஏன்னா மீனராசிக்காரங்களோட நிலைமையே இப்ப எப்ப இருக்குதுன்னா ஒரு கிணத்துல போட்ட கல்லு மாதிரி தான். பயப்பட வேண்டாம், இது எல்லாமே உங்களுக்கு மாறும். உங்க சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணி போங்க, நிச்சயமா நல்லா இருக்கும். அதே மாதிரி மதுரையில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வழிபடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க வணங்க வேண்டிய கடவுள்னு பார்த்தா மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சரிங்களா? நம்பிக்கை போராடுங்க, நிச்சயமா இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.